தமிழகத்தில் பீகாரிகள் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்று பிரதமர் மோடி பேசியிருப்பதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் வெளியிட்டுள்ள வீடியோவில், ஒடிசா, பீகார் என்று எங்கு சென்றாலும் பாஜகவினர் தமிழர்களின் மீதான வன்மத்தை தேர்தல் அரசியலுக்காக வெளிப்படுத்துவதற்கு தமிழ்நாட்டு மக்களின் முதலமைச்சர் என்ற முறையில் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டுக்கான சி பி எஸ் இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளுக்கான கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி சி பி எஸ் இ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு அடுத்த ஆண்டு பிப்ரவரி பதினேழாம் தேதி முதல் ஜூலை பதினைந்தாம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வுகளும் பிப்ரவரி பதினேழு அன்று தொடங்கி ஏப்ரல் ஒன்பது வரை நடைபெற உள்ளன. இந்தியாவின் முதல் துணை பிரதமரும் உள்துறை அமைச்சருமான சர்தார் வல்லபாய் படேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. வல்லபாய் படேலின் பிறந்த நாள் தேசிய ஒருமைப்பாட்டு நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்நிலையில் குஜராத் மாநிலத்தில் கவாடியா பகுதியில் உள்ள வல்லபாய் பட்டேலின் பிரம்மாண்ட சிலைக்கு பிரதமர் மோடி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் நாற்பத்தோராவது நினைவு நாளான இன்று டெல்லியில் உள்ள அவரது நினைவிடத்தில் காங்கிரஸ் கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் SoniaGandhi, தேசிய தலைவர் MallikarjunKharge, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் RahulGandhi ஆகியோர் அஞ்சலி செலுத்தினர். தென்கொரியாவின் ஃபசான் நகரில் அமெரிக்க அதிபர் டிரம்ப், சீன அதிபர் ஜி ஜின்பிங் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்நிலையில் அமெரிக்காவிடம் சோயாபீன், சோளம் போன்ற விவசாய பொருட்களையும் கச்சா எண்ணெயும் வாங்க சீனா ஒப்புதல் அளித்துள்ளது. அதே சமயம் அரிய பூமி தாதுகளை அமெரிக்காவிற்கு மீண்டும் ஏற்றுமதி செய்ய சீனா சம்மதம் தெரிவித்துள்ளது. ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், சீனா நீண்ட காலமாக ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் வாங்கி வருகிறது. அது சீனாவின் பெரும்பான்மையான தேவையை பூர்த்தி செய்கிறது. அதே சமயம் ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் வாங்குவதை குறைப்பதில் இந்தியா சிறப்பாக செயல்பட்டு உள்ளது என்று தெரிவித்தார். பெண்கள் உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் பரபரப்பான அரையிறுதியில் இந்திய அணி ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது. JemimahRodrigues சதமடித்து அசத்தினார். இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் இடையிலான இரண்டாவது இருபது ஓவர் போட்டி உலகின் மிகப்பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியங்களில் ஒன்றான மெல்போர்னில் இன்று நடக்கிறது.